போக்குவரத்து விபத்துகளை குறைக்கும் நோக்கில் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஸ்பீட் கன் சாதனங்கள் இலங்கை போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ளன. இரவில் மிகவும் திறம்பட பயன்படுத்தக்கூடிய இந்த சாதனம் 1 கிலோமீட்டர் மற்றும் 200 மீட்டர் தொலைவில் கூட ஒரு வாகனத்தை கண்டுபிடிக்கும் திறன் கொண்டது என்று போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. இந்த முறை மூலம் பதிவு செய்யப்பட்ட காணொலியை நீதிமன்றத்தில் ஆதாரமாக சமர்ப்பிக்கவும் முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வாகனம் ஓட்டப்பட்ட வேகம், ஓட்டுநர் புகைப்படம், வாகனம் ஓட்டியவரின் உரிம தகடு எண் உள்ளிட்ட பல தகவல்களை பெற முடியும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மனோஜ் ரணவல இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில்,
ඇත්තටම මෙහෙම ස්පීඩ් ගන් එක ගේන්න හේතුව තමයි මීට කලිනුත් ස්පීඩ් ගන් තිබ්බා. මේ අපි දැන් ගෙනල්ලා තින්නේ නවතම ස්පීඩ් ගන් එකක්. ඒකට හේතුව තමයි අපි 2020 ඉඳලා 24 වෙනකන් කාලය තුල ගත්තොත් එහෙම මාරක රිය අනතුරු වෙනවා 11617, බරපතල රිය අනතුරු වෙනවා 33259. අර 11617 මැරෙනවා 12322. 12322. එතකොට අපි ගත්තොත් 2025 අවුරුද්දේ පෙබරවාරි 26 වෙනකොට 341ක් මිය යනවා. මේ ඇක්සිඩන්ට් වලින් මිය යන්නේ නිරෝගී මිනිස්සු. මේ ස්පීඩ් බොහොම රිය අනතුරු වලට හේතුවක් වෙලා තියෙන්නේ අධික වේගය. ඉතින් දැන් අපි මේ ගෙනල්ලා තියෙන මේ නවතම මෙවලම අපි ගෙනාවේ ඇමරිකා එක්සත් ජනපදයෙන් ගෙනාවේ. මේක 2 cam කියලා කියන්නේ මේක නයිට් විෂන් තියෙනවා. මේක කිලෝමීටර් 1 මීටර් 200ක් දුරට වදිනවා. අංකේ තියෙනවා, රූපේ තියෙනවා, ස්පීඩ් එක තියෙනවා. තව තමයි දැන් මෙයා නොට් ගිල්ටි කියලා නිවැරදිකාරයා කියලා අධිකරණයට ගියොත් අපි 1995 අංක 14 දන්න සාක්ෂි විධිවිධාන පනත අනුව අපි මේකේ වීඩියෝ ගත වෙන වීඩියෝව සාක්ෂියක් වශයෙන් අධිකරණයට ඉදිරිපත් කරන්න කිරීමට හැකියාවක් අපිට සැලසෙනවා. ඒ හින්දා කාටවත් කියන්න බෑ මේක මගේ වාහනේ නෙමෙයි කියන එක සඳහන් කරන්න බෑ. මොකද මේක 2 cam කියලා නයිට් විෂන් තියෙන වේගමාපක යන්ත්‍රයක් තමයි අපි ගෙනාවේ. මුළු ලංකාව පුරාම භාවිතය වෙනවා. දැන් අලුතෙන්ම ගෙනාපු ස්පීඩ් ගන් 30ක් මේ ගෙනාව 30ක් මේක වේගමාපක යන්ත්‍රයක් වෙනවා ලක්ෂ 33. මේ අධික රියානතුරු වෙන කොට්ටාස 30කටම තව 15ක් ගේන්න ඇනවුම් කරලා තියෙනවා.
2020 முதல் 2024 வரை பார்த்தால் 11,617 வீதி விபத்துக்கள் நடந்துள்ளன. கடுமையான விபத்துக்கள் 33,259 ஆக உள்ளன. 12,322 பேர் இறந்துள்ளனர். 2025 ஆண்டு பிப்ரவரி 26ஆம் திகதி வரை 341 பேர் இறந்துள்ளனர். இவர்கள் ஆரோக்கியமான மனிதர்கள். இந்த வீதி விபத்துக்களை குறைப்பதற்காகவே இந்த ஸ்பீட் கன் கொண்டு வரப்பட்டது. பெரும்பாலான விபத்துக்களுக்கு காரணமாக இருப்பது அதிக வேகம். இந்த புதிய ஸ்பீட் கன் அமெரிக்காவில் இருந்து கொண்டு வரப்பட்டது. தொழில்நுட்ப ரீதியாக மிக உயர்ந்த வேக அளவீட்டு கருவி இது.
இதை 2 கேம் என்று சொல்கிறார்கள். இதில் நைட் விஷன் உள்ளது. 1.2 கிலோமீட்டர் தூரம் வரை இது செயல்படும். இந்த கருவியால் சாரதியின் புகைப்படம், வாகனத்தின் இலக்கம், வேகம் ஆகியவை பதிவாகின்றன. உடனடியாக அதை காட்ட முடியும். யாரும் மறுக்க முடியாது. இந்த வீடியோவை சாட்சியமாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியும். இலங்கை முழுவதும் இது பயன்படுத்தப்படுகிறது. இதுவரை 30 கருவிகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. ஒரு கருவியின் விலை 33 லட்சம் ரூபாய். தற்போது 30 பிரிவுகளுக்கு பிரித்து வழங்கப்பட்டுள்ளன. மேலும் 15 கருவிகளை கொண்டு வர ஆர்டர் செய்யப்பட்டுள்ளது. அதன் பிறகு 45 பிரிவுகளுக்கும் வழங்க முடியும் என்று தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.